மற்றவர்கள் செய்த வரலாற்று தவறை நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை சகோதர சகோதரிகள். நம்முடைய கையில நம்முடைய ஓட்டு நம்முடைய விரல்ல இருக்கு. மோடி ஐயாவுடைய கடினமான முயற்சிக்காக, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக அவர் பாடுபட்டதற்காக, நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றுவதற்காக மேற்கொண்ட நடவடிக்கைகள், நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழியை உலக அரங்கிலே கௌரவப்படுத்தியதற்காக 2024 நீங்கள் அனைவரும் கூட நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாய்ப்பளித்து இந்த தொகுதியிலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வருவதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று சொல்லி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த தொகுதியில நான் படித்து முடித்த பிறகு, நாளை சொல்லி முடிச்ச பிறகு நிறைய நண்பர்கள் மேல வருவாங்க. மோடி ஐயாவுடைய ஆட்சி காலத்துல நிறைய திட்டங்கள் மூலமாக பயன்பெற்றவர்களை மேல கூப்பிடுவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பார்க்கலாம், நீங்க 10 பேரை கூப்பிட்டு இருப்பாங்க, 10 பேர் பேசுவாங்க, நீங்க பாப்பீங்க நான் பேசி முடித்த பிறகு. ஆனா இந்த ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும், நீங்க இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்துல மட்டுமே மோடி ஐயா செய்திருக்கக்கூடிய சாதனையை உங்கள் முன்னால் நான் வைக்கிறேங்க ஐயா. இன்னைக்கு மோடி ஐயா அவருடைய கனவு ஒரு ஒரு வீட்டிற்கும் கூட குடிதண்ணீர் என்பது குழாயிலே வர வேண்டும். சகோதரிகள் நிக்கிறீங்க, கடினமா வேலையை பார்த்துட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்கு கால் கடுக்க நின்று இருக்கிறீங்க. என்னுடைய தாய்மார்கள் சகோதரிகள் நிக்கிறீங்க. மோடி ஐயாவுடைய கனவு என்னன்னா, நீங்கள் யாருமே குடத்தை எடுத்துக்கொண்டு நடந்து சென்று 1 கிலோமீட்டர்ல குடிதண்ணீர் பிடித்துக் கொண்டு வரக்கூடாது என்பது மோடி ஐயாவுடைய சபதம். கனவு இல்லைங்க, சபதம் அது. 2024 டிசம்பர் முடிவதற்குள்ள உங்கள் எல்லா வீட்டிற்குமே குடிதண்ணீர் குழாய் மூலமாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்துல இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே 3,81,295 வீடுகளுக்கு குழாய்கள் மூலமாக குடிதண்ணீர் கொடுத்திருக்கிறோம். திமுக காரர் பண்ண சாதனை என்னன்னா, ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து 4000 ரூபாய் அவங்க இருந்து கமிஷன் வாங்கினது அவன் பண்ண சாதனை. 100% மத்திய அரசுடைய பணத்தில இலவசமாக ஒரு ஒரு வீட்டுக்குமே குடிநீர் கொடுப்பது லட்சியமாக மோடி ஐயா செயல்பட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் 63% வீட்டுக்கு தான் தண்ணி கொடுத்திருக்கோம். நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் 16% வீட்டுக்கு தான் தண்ணி இருந்துச்சு. மூன்றாவது முறை நம்முடைய ஆட்சியில 100% எல்லா வீடுகளுக்கும் குழாயிலே குடிநீர் கொடுப்பது மட்டுமல்ல, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது திமுக காரன் ஒரு கனெக்ஷனுக்கு வாங்குற 4000 ரூபாய் 6000 ரூபாய் கமிஷனையும் தடுத்து நிறுத்துவோம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். சகோதர சகோதரிகள், இலவச கழிப்பறைகள் மட்டுமே இந்த ஒரு மாவட்டத்தில் 2,46,421 வீடுகளுக்கு இந்த ஒரு மாவட்டத்தில் தஞ்சாவூர்ல மட்டுமே இலவச கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே 1,19,869 குடும்பங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
5 லட்சம் ரூபாய் மோடி ஐயா இன்சூரன்ஸ் திட்டம். இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தை பயன்படுத்தியவர்கள் 1,55,312 பேர். 1,55,312 பேர் 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் திட்டத்தை நீங்க ஹாஸ்பிட்டல்ல மருத்துவமனையில பயன்படுத்தி இருக்கிறீங்க ஐயா. விவசாய பெருமக்கள் இருக்கிறீங்க, 6,000 ரூபாய் பணம் வருதுன்னு நினைக்கிறவங்க ஐயா. சிறு குறு விவசாயிகளுக்கு வங்கி கணக்குக்கு 6,000 ரூபாய் வருது. இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே 1,19,233 விவசாயி பாருங்க, 1,19,233 விவசாயிகளுக்கு வருடந்தோறும் 6,000 ரூபாய் வங்கி கணக்கு வருது. நம்ம ஆட்சிக்கு வந்ததிலிருந்து உங்க வங்கி கணக்குக்கு வந்திருக்கக்கூடிய மொத்த பணம் இந்த PM Kisan திட்டம் விவசாயிகளுக்கு வந்திருக்கக்கூடிய பணம் மட்டுமே 30,000 ரூபாய். 15 தவணையிலே 2,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு 9 ஆண்டுகள்ல வந்திருக்குங்க ஐயா. அப்பனா உங்க ஊர்ல 1,19,233 பேர்த்துக்கு 30,000 ரூபாய் ஒரு ஒருத்தருக்கும் வங்கி கணக்குக்கு 9 ஆண்டுல வந்திருக்கு. இப்ப திமுக காரன் 1000 ரூபாய் தூக்கிட்டு வருவான், 500 ரூபாய் தூக்கிட்டு வருவான். அப்ப திமுக காரங்கிட்ட நம்முடைய தொண்டர்களும் பொதுமக்களும் காட்ட வேண்டிய ஒரே ஒரு பக்கம், ஏன்பா நீ 500 ரூபாய் 1000 ரூபாயை கொண்டு வந்து எங்களுடைய வாக்கை விலை பேச வந்திருக்கின்றாய். இந்த ஊர் மக்கள் யாருமே விலை பேசுவதற்கு நீங்கள் யாருமே மடிய மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். அப்படி வந்தா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, ஏன் வங்கி கணக்குல மோடி ஐயா 30,000 ரூபாய் போட்டிருக்காரு 9 வருஷத்துல விவசாய பெருமக்களுக்கு, நீ என்ன 500 ரூபாய் 1000 ரூபாய் தூக்கிட்டு வந்து என்னை விலை பேச வருகின்றாயான்னு கேட்கணுங்க. அதே போல ஏழை தாய்மார்கள், ஏழை மக்கள், சகோதர சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க. நாம் இலவசமாக கொடுக்கக்கூடிய அந்த தண்ணீர் திட்டத்தை கூட 500 ரூபாய் கொடுத்து உங்களுடைய வாக்கை கொடுப்பதற்காக வந்துவிட்டு 4000 ரூபாய் கமிஷன் அப்புறம் வாங்கிக்கிறான். பாருங்க எப்படின்னு பாருங்க. ஒத்தையா கொடுத்து கத்தையிலே வாங்குவது என்று சொல்வார்கள். திமுகவிற்கு கைவந்த கலை. தமிழகத்திலே இந்த 2024 தேர்தல் இல்லைங்கம்மா, திமுக காரனுடைய ஓட்டிற்கு பணம் என்பதை அடியோடு அழித்து ஒழிக்க வேண்டிய தேர்தலும் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல். ஏழை மக்களுடைய வளர்ச்சியை தடுப்பது, இளைஞர்களுடைய வளர்ச்சியை தடுப்பது, தமிழகம் அடுத்த கட்டம் செல்லாமல் இருப்பதற்கு காரணம் திமுக காரனுடைய பண அரசியல். அதனாலதான் 16 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு. ஒரு அமைச்சர் ஜெயிலில் இருக்கார், ஒரு அமைச்சர் போயிருக்கார். தமிழகத்தில் இந்த அநியாயம் ஏன் நடக்குதுனாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று திமுக காரனுடைய பித்தலாட்டத்தனம். அதையெல்லாம் 2024 நீங்கள் அடித்து துவைத்து நிறுத்தி வைப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னைக்கு பாபநாசம் சட்டப்பேரவை தொகுதியில, ஐயம்பேட்டையில வரலாறு காணாத அளவிற்கு நீங்கள் அனைவருமே வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை குமிந்து உங்களுடைய அன்பையெல்லாம் எங்களுக்கு வெளிப்படுத்தி 2024 உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து பொறுமையாக நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக மாற்றம் 2024 வருதுங்க ஐயா. தொடர்ந்து இருங்க. இன்னும் 7 மாதம், 6-7 மாதம் தான் தேர்தலுக்கு இருக்கு. 6-7 மாதம் கூட 5 மாதம் தான் முழுமையா இருக்கு. டிசம்பருடைய கடைசியில் இருக்கும்.
நிச்சயமாக இந்த அரசியல் மாற்றத்தை இந்த தேர்தலிலே தமிழகம் பார்க்க வேண்டும், மயிலாடுதுறை பார்க்க வேண்டும், பாபநாசம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சாக்கோட்டை சதீஷ்குமார் அவர்களுக்கு, மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு, மாநில செயற்குழு உறுப்பினர் வாசுதேவன் அவர்களுக்கு, பொதுச் செயலாளர் செல்வராஜ் அவர்களுக்கு, மாநில செயற்குழு உறுப்பினர் சுதந்திரா தேவி அவர்களுக்கு, மாவட்ட செயலாளர் துரைமூர்த்தி அவர்களுக்கு, மூத்த நிர்வாகி மகேந்திரன் அவர்களுக்கு, மண்டல் தலைவர்கள், நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் நம்முடைய இரும்பு தூண்களாக இருக்கின்றார்கள். அம்மாப்பேட்டை வடக்கு நவநீதன் அவர்கள், பாபநாசம் மேற்கு தெய்வகுமார் அவர்கள், பாபநாசம் மத்திய மன்னன் VR செல்வம் அவர்கள், பாபநாசம் கிழக்கு அண்ணன் செந்தில்குமார் அவர்கள், ஐயப்பேட்டை தெற்கு சகோதரர் அருண்குமார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பணி சிறக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நம்முடைய சிறுபான்மை பிரிவினுடைய தேசிய செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் வெள்ளூர் இப்ராஹிம் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் பண்ணைவயல் இளங்கோ அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் தங்க வரதராஜன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, அது மட்டுமில்லை சகோதர சகோதரர்கள், இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கலாம், இன்னைக்கு ஆட்சியில் இருக்கலாம், மோடி ஐயாவுடைய கரத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கலாம். ஆனா தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு சின்ன குழந்தையாக தவழ்ந்த பொழுது, ஒரு சிறு கட்சியாக தவழ்ந்த பொழுது, இந்த பகுதியை சார்ந்த ஐயா AR Sonraj அவர்கள் இந்த பகுதியில் இருக்காங்க ஒரு தலைவராக. அவங்கெல்லாம் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்காங்க. ஐயாக்கு 84 வயது வரும் பொழுது ஐயாவை சந்தித்து விட்டு வந்தோம். அவர்களெல்லாம் 40 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் தனி மனிதர்களாக வளர்த்து விட்ட கட்சி இன்னைக்கு உங்களுடைய ஆதரவோடு செல்லுகின்ற இடத்திலெல்லாம் பெரும் மக்கள் கூட்டத்தோடு மக்களுடைய அன்போடு இந்த கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஐயா AR Sonraj அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி அவரை போன்ற இந்த கட்சிக்கு இந்த பக்கத்திலே உழைத்த எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.